அன்பர்களே, இன்றைக்கி ஒரு தலைப்பு. அதாவது ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, நான் வந்து எவ்வளோதான் நான் கடவுளை வேணுனாலும் எனக்கு வந்து எல்லாமே அதை வந்து நல்லதே நடக்க மாட்டேங்குது, அதனால தான் வந்து எனக்கு கடவுள் மேலே வெறுப்பாயிடுது, கடவுள் எனக்கு ஏன் வந்து காட்சி கொடுக்க மாட்டேங்கிறாரு, கடவுள் ஏன் வந்து எனக்கு வந்து தெரிய மாட்டேங்குது இறைத்தன்மைன்னு கேட்டிருந்தாங்க. ரொம்ப நல்ல கேள்வி. நிறைய பேருக்கு வந்து இந்த கேள்வி இருக்குது. கடவுளை கும்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ஒரு இக்கணாக இருக்கும். அதாவது இருக்காரா இல்லையா, கடை இறைத்தன்மை இருக்கா இல்லையான்ட்டு. ஸோ இந்த கேள்வி வந்து கண்டிப்பாக தெளிவுபடுத்தி ஆகணும். நான் அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு கடவுளை நம்ம வந்து உணரணும், இறைத்தன்மையை நம்ம உணரணும்னா எப்படி இருக்கணும்னு சொல்கிறேன். நீங்கள் ஒரு காதலிக்கிறீங்க, காதலனோ காதலியோ எந்த அளவு காதலிப்பீங்க? முழு மனசாக அப்படியே பற்றிருப்பீங்களே. அந்த காதலிக்கிறது காதலியை விட ஒரு பங்கு மேலே நம்ம அந்த இறைத்தன்மையோடு நம்ம மனசு வச்சோம்னா ஒரு சாத்தியம் உண்டு. இதுக்கு ஒரு கதையும் இருக்குது, அதை நான் சொல்லிக்கிறேன். அதாவது ஒரு நாட்டில் ஒரு ராணி இருந்தாங்களாம். அந்த ராணி ஒரு இளம் ராணி, அந்த ராஜா இருந்தாங்களாம். அந்த ராஜா ராணி ரெண்டு பேரும் வந்து ஒரு பயணத்தில் வந்து ஒரு குருமாரை சந்திக்கிறது, ஆசீர்வாதம் தீ தீட்சை வாங்குறதுக்காக போயிருக்காங்க. அந்த தீட்சை கொடுக்கும் பொழுது ராணி வந்து ராணியும் நானும் தீட்சை வாங்கணும்னு ஒன்று ரெண்டு பேருமே இறங்கி பார்த்த உடனே அந்த குரு வந்து ராணியை பார்த்த உடனே மனம் மயங்கிடும் அவருக்கு. அப்புறம் வந்து ராஜா கொஞ்சம் தூரம் கொஞ்சம் தூரம் தள்ளி போன உடனே இந்த ராணிக்கிட்ட ஒரு மனசை விட்டு சொல்லுவாராம், நான் எல்லா பெண்களையும் நான் தாயாக பார்த்தவன், உன்னை பார்த்தவொன்னு எனக்கு மனம் கலங்கி உன்னை அடையணும்னு ஆசை வருது, எனக்கு எனக்கு என் ஆசையை நிறைவேற்றுவியான உடனே அந்த ராணியை வந்து சமயோதிக புத்தி உள்ள ஒரு ராணி. ஸோ குருக்கிட்ட நோன்னு சொல்லிட்டேன்னா வந்து அவர் சபிச்சு சபிச்சிருவார். ஆகையால் வந்து அந்த குரு வந்து நம்ம வந்து எப்படியாவது நல்ல விதமாக ஹேண்டில் பண்ண சொல்லிட்டு கரெக்டாக, அதாவது ச அப்படியும் இல்லாமல் எப்படியா நிலைமையை சமாளிக்கின்றதுக்காக, சரி சந்தோஷம்தான், நீங்கள் நாளைக்கு ராத்திரி என்னோடய அரண்மனைக்கு வந்துருங்க பின்னாடி வழியான்னு சொல்லிடுவாங்க. சொல்லிட்டு போயிடுவாங்க. இவருக்கு ஒரே சந்தோஷம் இந்த குருவுக்கு. உடனே அடுத்த நாள் நைட் ஆகும். இந்த ராணி வந்து அதுக்குள்ளே என்ன பண்ணுவாங்க, தன்னோட தோழியை கூப்பிட்டு இந்த பின்னாடி உள்ள இடத்துல ஒரு சின்ன கொட்டை இருக்கும், அந்த கொட்டைக்கு மேலே வந்து பாம்புகளை, பெரிய பெரிய பாம்புகளை வந்து போட்டு விட்ருங்க இன்னும் ஒன்று போட்டு விட்ருவாங்க அந்த ராணி சொன்ன மாதிரி அவங்களோட தோழி. இவரும் அடுத்த நாள் ராத்திரி அப்படியே மதி மயங்கி வந்து அப்படி இப்படி பார்த்து உள்ளே வந்துடுவார். வந்த உடனே அந்த ராணிக்கு ஒரே ஆச்சரியம், எப்படி வந்தார்னா அதை ஒரு பாம்புகள்னு பார்க்காம அந்த பாம்புகளையே வந்து ஒரு கொடி மாதிரி பார்த்து தொங்கி கிங்கி வந்துட்டார் மேலே. ஸோ இப்போவும் வந்து ரெண்டாவது அதிர்ச்சி அந்த ராணிக்கு, என்ன பண்ணலான்ட்டு. இந்த டைமில் என்ன பண்ணாங்கன்னா, வேறு விதமாக சொன்னாங்க. நேற்று ராத்திரி நான் தூங்கும்பொழுது உங்கள்கிட்ட பேசிட்டு வந்து நான் தூங்கும் பொழுது பகவான் கிருஷ்ணர் வந்தார். கிருஷ்ணர் உங்களுக்கு தரிசனம் கொடுத்து கொடுப்பாராம் வந்துட்டு, அந்த கொடுக்கும் கொடுத்ததுக்கப்புறம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கலான்னு சொல்லி அனுப்புவாங்களாம். அது எப்போன்னு இவர் கேட்பார். இவருக்கு தெரிய இவங்க எனக்கு தெரியாது, ஆனால் தரிசனம் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு கிருஷ்ணர், பகவான் கிருஷ்ணர்னு சொல்லி சாமர்த்தியமாக பேசி அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஆனால் இவர் சொல்லிட்டு போவார், பகவான் கிருஷ்ணர் எனக்கு வந்து காட்சி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரா, நான் இப்போவே போகிறேன்னு சொல்லிட்டு முழு மனசை உருகி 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 கிருஷ்ணா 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 கிருஷ்ணான்ட்டு ஒரு பாட்டு உருக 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 உண்மையாகவே கிருஷ்ணர் வந்து தரிசனம் கொடுத்துருவார். அந்த ஏன்னா அந்த உருகல் வந்து அப்படியே எல்லாத்தையும் தாண்டினது. அந்த உருகலோட உருகி கவனத்தை கிருஷ்ணர் வந்தோன்னா இவருக்குள்ள அந்த மாயை உடஞ்சி நொறுங்கிடும். நொறுங்கின உடனே வந்து கிருஷ்ண பகவான் வந்து கேட்பாங்க, உனக்கு என்ன வேணும்? உடனே, ஐயோ இறைவா, நான் வந்து ஒரு மாயையில் மாட்டிக்கிட்டேன், இனி காலம் முழுதும் நான் இந்த மாயையில் மாட்டாமல் உன்னுடைய தரிசனத்தோட உன்னை மறவா நிலையோட நான் வாழணும்னு சொல்லிட்டு ஒரு வரத்தை கேட்டு நல்லபடியாக வாழ்ந்து முடிப்பாங்க. இந்த கதையில் எந்த நீங்கள் எடுத்துக்க வேண்டிய என்ன சாரம் சொன்னால், ஏதாவது நம்முடைய நம்மளுடைய ஃபோக்கஸ், நம்மளுடைய அவேர்னஸ் கம்ப்ளீட்டாக அதுலேயே நம்ம மேலே மேலே போகும்பொழுது தான் அதோட கதவுகளை திறக்கும். பார்க்க தெரிந்தால் பாதை தெரியும், பாதை தெரிந்தால் பயணம் தொடரும், பயணம் தொடர்ந்தால் கதவு தெரியும், கதவு திறந்தால் காட்சி கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் இப்போ என்னென்னா நமக்கு உள்ள பிரச்சனைனா, சும்மா ஏதோ பண்ணுறோம், அதுக்கேற்றது நம்ம வந்து ஒரு ஒரு செடி பூ பூக்கணும்னா அதுக்கேற்ற உரம், அதுக்கேற்ற தண்ணி, அதுக்கேற்ற சூட்டுத்தன்மை எல்லாமே இருக்கணும், காற்று அத்தனையும் சேர்ந்து தான் வந்து அந்த செடி வளர்ந்து பூ பூக்கும். நம்ம அது கொடுக்காம வெறும் தண்ணியை மட்டும் ஊற்றிட்டேன் நான் எனக்கு ஒன்றும் கிடைக்கலன்ட்டு நம்ம ப்ளேம் பண்ணுறதுல எந்த வகையில் நியாயம்? கண்டிப்பாக கிடையாது இல்லையா? ஆகையால் நம்ம எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டு நம்ம அப்படி ஒரு நமக்கு அந்த கிளிம்சஸ் கிடைச்சா போதும், மனதை தாண்டிய உள்ள நிலைமை. அப்போ தான் வந்து நம்ம நம்ம இறைத்தன்மை இருக்குது, நம்ம வந்து நம்மளுடைய நம்மளுடைய ப்ரேயர், நம்மளுடைய வேண்டுதல் வீண் போகலைன்னு தெரியும். அப்படி போகும்பொழுது தான் நம்ம வந்து இறைத்தன்மையை நம்ம வந்து உணரவே முடியும். அப்படி உணர்ந்துட்டா அப்படி அதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கையை வேறமாக இருக்கும். அதற்கு முன்னால் அதற்கு பின்னால், அதாவது இறைத்தன்மை உணர்ந்த உணர்ந்ததற்கு உணர்வதற்கு முன்னால் உணர்வதற்கு பின்னால் வச்சுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி பேசவே மாட்டீங்க. இது வந்து ஒரு சத்தியங்க. மீண்டும் ஒரு தலைப்பில் பார்க்கலாம்.